இன்று நாம் திருவழிபாட்டு ஆண்டில் ஒரு புதிய காலத்தை துவங்குகின்றோம். அதாவது தவக்காலம் நாம் இன்று துவங்குகின்றோம். தவக்காலம் என்று அழைக்கப்படும் இக்காலம் துக்க காலம் அல்ல, மாறாக நாம் கிறிஸ்துவை வாழ்வை இன்னும் ஆழமாக அலசி பார்க்கும் காலம். இஸ்ரேல் மக்கள் தவறான தங்கள் வாழ்வு முறையை மாற்றிக்கொள்ள நினைத்த போதெல்லாம் உடல் முழுவதும் சாம்பலை பூசி தங்கள் வாழ்வை பற்றி ஆய்வு செய்யும் பொருட்டு சாக்கு உடை திரித்து அமைதியில் இறை உணர்வை கொண்டு இருந்தார்கள் என்று பழைய ஏற்பாடு சான்று தருகிறது. அதை முன்னிட்டே சாம்பல் புதன் என்று அழைக்கப்படும் தவக்காலத்தை தொடக்க நாளான இன்று நாமும் அப்படிப்பட்ட ஆழமான ஆய்வில் ஈடுபட சாம்பல் நம் நெற்றியில் பூசப்படுகின்றது. ஆகவேதான் இந்நாளை சாம்பல் புதன் அல்லது திருநீற்று புதன் என்று அழைக்கப்படுகின்றது. நாம் கடக்கப் போகும் அடுத்த நாற்பது நாட்கள் அர்த்தமுள்ள முறையில் நடக்க நற்செய்தியின் ஆழமான கருத்துக்கள் இன்று முன்வைக்கின்றது. மிகவும் குறிப்பாக இந்த நாற்பது நாட்கள் நம்மிடம் தர்மம், ஜெபம், நோன்பு ஆகிய மூன்று தவ முயற்சிகளை எதிர்பார்க்கின்றது. மேலும் அவற்றை எப்படிப்பட்ட மனநிலையோடு நாம் கையாள வேண்டும் என்பதை திரு அவை இன்றைய இறைவார்த்தையின் வழியாக கற்பிக்கின்றது. இந்த மூன்று காரியங்கள் வெவ்வேறு காரியங்கள் என்றாலும் இந்த மூன்றை பற்றி சொல்லும் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் ஒரே ஒரு விஷயத்தை முற்றிலும் திரும்ப திரும்ப உணர்த்துகின்றது. அதாவது இக்காரியங்கள் பிறருக்கு தெரிவதை விட இறைவனுக்கு மட்டுமே தெரிந்த ஒன்றாக செயல்படும் இயல்பை கொண்டிருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகின்றார். அது என்னவெனில், மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார் என்று மத்தேயு அதிகாரம் ஆறு இறைவசனங்கள் நான்கு, ஆறு மற்றும் பதினெட்டில் குறிப்பிடுகின்றது. நாம் செய்யும் தர்மமும் இறைவேண்டலும் நோன்பும் மறைவாய் உள்ளதாக இருக்க வேண்டும் என்ற அழுத்தத்தை தருவதாகவே மூன்று முறை இடம்பெறும் இடம்பெறும் இதே வசனம் நமக்கு உணர்த்துகின்றது. இந்த தவக்காலத்தின் முதல் நாளான இன்று நாம் தாயாம் திரு அவை இந்த பகுதியை நமக்கு தியானிக்க தருவது ஏன்? மறைவாய் என்பதில் உள்ளார்ந்த மௌனத்தையும் நாம் ஒருவரிடமும் திரு அவை எதிர்பார்க்கின்றது என்பதுதான் காரணம். இந்த உள்ளார்ந்த மனம்தான் நமது வாழ்வு முறையை சீர்தூக்கி அலசி பார்க்க உதவும். உள்ளார்ந்த மௌனத்திற்கு அவ்வளவு ஆற்றல் இருக்கின்றது. இரைச்சலுக்கு மத்தியில் நாம் உள்ளார்ந்த பயணத்தை மேற்கொள்ள முடியாது. உள்ளார்ந்த மௌனமே உள்ளார்ந்த பயணத்தை முன்னெடுக்கச் செய்யும். நாம் எத்தனையோ காரியங்களில் ஈடுபட்டாலும் நம் மனம் மௌனத்தில் தியானித்து அந்த நிலையில் பயணிக்க வேண்டும். இதுவே நம்மில் நிகழ வேண்டிய மாற்றங்களை உணர்த்தி அவற்றை மாற்றுவதற்கான ஆற்றலையும் கொடுக்கும் என்று உணர்வோம்.
மேலும் புனித பிரான்சிஸ் சேல்ஸ், நாம் ஒரு சந்தி உண்ணா நோன்பு இருப்பது எதற்கெனில் அது நம்முடைய ஆன்மாவை வலுப்படுத்துவதற்காகத்தான். நம் உடலையும் அதன் உணர்வுகளையும் ஒடுக்கி ஒறுத்தலுக்கு வழிவகுக்கிறது. நம்முடைய ஆன்மாவை கடவுளை நோக்கி எழுப்புகிறது. நாம் எல்லா பலவீனங்களையும் ஒறுத்தல் வீழ்த்துகிறது. கடவுளை தவிர பிறர் எதையும் நாடாமல் இருக்கவும் கடவுளை மகிழ்விப்பதும் கடந்து வேறு எதையும் தேடாமல் இருக்க வைக்கிறது என்று கூறுகின்றார். ஏனெனில் ஒறுத்தல் செய்வதன் நோக்கம் அன்பு, அதன் குறிக்கோள் கடவுளோடு நம்மையும் இணைப்பது. எல்லா ஒறுத்தல்களின் சாராம்சம் என்னவென்றால் நம்முடைய விருப்புறுதியை தியாகம் செய்வது. இதைத்தான் புனித சிலுவை யோவான் நம்முடைய விருப்பு வெறுப்புகளை களையாமல் அவற்றை கெட்டியாக பிடித்து கொண்டு ஒருவர் நான் இரவு பகலாக கடவுளை தேடுகிறேன் என்று சொல்வாரெனில் அவர் ஒருபொழுது கடவுளை காணப்போவதில்லை என்கிறார். கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணிகளை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதுமன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு. பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லாத வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும் பொழுது அவருக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு என்று எஸ்ஐயா இறைவாக்கினர் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் ஆறிலிருந்து ஏழு வரை கூறுகின்றார். அடுத்திருப்பவர்கள் பார்க்க வேண்டுமென்று உண்ணா நோன்பு இருக்கக்கூடாது. உடம்பை குறைக்கவும் நற்செயல்கள் செய்ய வேண்டிய செலவுகளை குறைக்க பணம் திரட்ட உண்ணா நோன்பு இருப்பது நாம் பண்பாட்டு பழக்கம். ஆனால் கடவுளின் அன்புக்காக மட்டுமே அவ்வாறு செய்தல் வேண்டும். அவ்வாறு செய்கின்ற பொழுது நீங்கள் அழைப்பீர்கள், கடவுள் உங்களுக்கு பதிலளிப்பார். நீங்கள் அழுவீர்கள், நான் உங்களோடு இருக்கிறேன் என்று கடவுள் நமக்கு ஆறுதல் கூறுகின்றார். எனவே இதனை உணர்ந்தவர்களாய் நாம் இத்தவ காலத்தில் ஒரு புதிய வாழ்வை வாழ்ந்து இறைவனின் பிள்ளைகளாக சான்று பகிர்வோம்.